இங்க வந்துகிட்டு நீங்க மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னா அவன் என்னச்சுவானா இங்க உள்ள இந்துக்கள் எல்லாம் சேர்ந்து மொத்தமா என்ன மாட்டுக்கறி திருவிழான்னு பண்ணிருந்தாங்க உண்மையா இல்லையா நடந்திருக்கா இல்லையா சாப்பிடக்கூடாதான் பண்றாங்க பண்ணி காமிச்சாங்களே இல்லையா கூட பண்ணாங்க ஒரு பிரிச்சு காட்டுறதுக்காக சிந்தனை ரீதியாக வித்தியாசப்படும் அதிகாரிகளையும் வந்து அதிகார பணிகள உள்ளவங்கள முக்கியமான பணிகளை கொடுத்து வேலை செய்யாம மாட்டுக்கு ஆம்புலன்ஸ் பாரு மாவட்டுக்கு அதை பண்ணு இதை பண்ணு ரேஷன் கடையில் சாணியை போடலாமா கோமியம் வந்து விற்பனை செய்யலாமா இப்படி எல்லாம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுடைய கான்செப்ட்ல வரக்கூடிய புத்தகங்கள் நாய்ஸ் பொல்யூஷன் அப்படின்றதுக்கு காமிக்கக்கூடிய படமாக வந்து பள்ளிவாசலில் இருந்து வரக்கூடிய ஃபோட்டோவை வந்து போடுற அளவுக்கு தான் வந்து இருக்குது அஸ்லாம் வலைக்கும் ரஹத்துலாஹி வரக்காத்து கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினந்தோறும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வையையும் பார்த்து வருகின்றோம் அந்த அடிப்படையில் இன்றைய தினம் வலைதளங்களில் பிரபலமாகி வரக்கூடிய ஒரு செய்தி மத்திய பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மோகன் யாதவ் அவர்கள் குறித்து வந்திருக்கக்கூடிய செய்தி அது குறித்து தான் என்று நாம் பார்க்குறோம் மத்திய பிரதேசத்தில் சமீபத்தில் மூணு மாநில தேர்தல்களாக உதயத்து மோகன் யாதவ்னு ஒருத்தர் வந்து முதலமைச்சராக ஆக்கியிருக்கிறாங்க முதல்வரான ஒன்றா போடக்கூடிய முதல் கையெழுத்துன்றது வந்து எல்லாராலையும் வந்து பார்க்கப்படும் போகிறோம் இன்றைக்கி ஊடகங்களில் என்ன செய்தி வந்திருக்குன்னு சொல்லி கேட்டால் அவர் முதல் கையெழுத்தாக என்ன போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால் பொது வெளிகளில் இறைச்சி முட்டை அதை விற்பனை செய்யக்கூடாது அதற்கு தடை அதற்கு வந்து ஸ்குவாடு போட போகிறோன்ற மாதிரியும் அதே மாதிரி வந்து வழிபாட்டு தலங்களில் ஒளிப்பெருக்கி ஒரு அளவுக்கு மேலேயும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலையும் பயன்படுத்தக்கூடாது அதற்கும் தடை அதற்கும் ஒரு ஸ்குவாடு போட போகிறோன்ற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க இது குறித்து என்ன நினைக்கிறீங்க என்ன இது பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்களுடைய அடிப்படையான ஒரு பிரச்சாரம் என்னன்னு சொன்னால் நாட்டினுடைய வளர்ச்சிகளை முன்னேற்றி சமுதாயத்துக்கு ஒரு ஒற்றுமையான ஒரு நிலை ஏற்படுத்துங்கிறது பாஜகவுடைய திட்டமோ வளர்ச்சியினுடைய செயல கிடையாது எல்லா மாநிலங்களிலும் உள்ள ஒரு விஷயம்தான் நீங்க சொல்லக்கூடிய இந்த நபர் வந்து இவருடைய அந்த பின்புலங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க உருவாக்கப்பட்ட இடம் எதுவா இருக்குன்னா அரசா இருக்கு அவங்களுடைய வரலாறு எடுத்து பார்த்தா அரசு அவங்க உருவாக்கப்பட்டவங்களா இருப்பாங்க அப்ப அப்படிப்பட்டவர்கள் ஒரு முதல்வராக வர்றாங்கன்னு வைங்களேன் இவங்கள்ட்ட என்னத்தை நம்ம நல்லதை எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஃபஸ்ட் இருக்கு ரெண்டாவது என்னன்னு சொன்னால் ஒரு நாட்டின் முதல்வர் என்பவர் வந்து நாட்டினுடைய முன்னேற்றத்தை பற்றி தான் யோசிக்கணும் எப்படி முன்னேறி நாட்டு சமுதாயத்தை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற யோசனை தான் அவங்களுக்கு இருக்கணும் இப்போது வந்த உடனே பொதுவழியில் கறியை வந்து விற்பனை செய்யக்கூடாது முட்டை முத கொண்டு பொதுவெளியில் விற்பனை செய்யக்கூடாது அப்படிங்கிற திட்டத்தை முதல்ல கொண்டு வந்து அவர் செய்தியை போட்டால் இந்தியா முழுவதும் ஒரு பரபரப்பாகில்லை ஆமாம் இந்த பரபரப்பு ஆனதனுடைய விளைவு என்ன அப்படின்னு சொன்னால் இது நடைமுறைப்படுத்த முடியுமானால் முடியாது சரி ஏன்னா இந்தியா போன்ற நாடுகளில் வந்து இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து நடைமுறைப்படுத்துவது சாத்தியமானது கிடையாது ஏன்னா இது வந்து இது இந்துக்களை மேன் பண்ணி தான் இதெல்லாம் சொல்கிறதா முஸ்லீம்களை டேமேஜ் பண்ணுற மாதிரியும் இந்துக்களுக்கு வலுவட்டுற மாதிரியான ஒரு தான் இதை சொல்கிறாங்க ஆனால் அதிகமான இந்துக்கள் வந்து கறி சாப்பிட்றாங்க முட்டை சாப்பிட்றாங்க அதாவது தொண்ணூத்தி ஒன்பது சதவீத இந்துக்கள் முட்டை சாப்பிடுறாங்க ஒரு பர்சன்டேஜ் என்பவர்கள் தான் அது முட்டை சாப்பிடவும் இருக்கிறாங்க கறி சாப்பிட்றவங்க வேணா சொல்லாமே தவிர தவிர தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் வந்து கறி சாப்பிட்றாங்க எல்லாத்தையும் தெரியும் நீங்க தீபாவளி பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லயும் கறி விற்பனை ஆகும் இப்ப சுகில ஆர்டர் பண்ணதுல அதிகமா பிரியாணி தான் விற்பனை ஆயிருக்கு அதிகமாக வந்து மாற்று மத அன்பர்கள் தான் பிரியாணி வாங்கி சாப்பிட்றாங்க யூடியூப் சேனல்ல ஏராளமான வீடியோக்கள் வெளிவருகிறது அவ்வளோ மாற்று மத இந்துக்கள் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க இப்போ முஸ்லீம்கள் வந்து கறி சாப்பிட்றது மஸ்ட்ன்னெலாம் கிடையாது அதுவும் ஒரு ஃபுட்டு அதுக்கு தடுக்கப்பட்ட உணவு கிடையாது இவங்களில் ஒரு சாரார் மட்டும் ஒரு சின்ன பர்சன்டேஜில் உள்ளவங்க மட்டும் அந்த கறி சாப்பிட்றது முட்டை சாப்பிட்றத வந்து ஒரு அரசியலுக்காக அல்லது அவங்களுடைய அந்த ஜாதிய உயர்வு வேண்டி எதையாச்சும் ஒண்ணு சொன்னா தானே உயர்வாக காட்ட முடியுங்கிறதுக்காண்டி காவண்டி நீ எல்லாம் ஒரு ரூட்ல போனா நான் வேற ஒரு ரூட்ல போடுறேன் இருக்குது அப்படின்னா உண்மை அதுதான் சரி வரலாற்று ரீதியா பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களும் கூட உயர் ஜாதினு இன்னைக்கு சொல்றவங்க சாட மாட்டேன்னு சொல்றவங்க கூட சாப்பிட்ருக்காங்க இருக்காங்க அவங்க தரப்புல உள்ள வாதம் சரி அவங்க வேதங்களும் சொல்லுது அதை வந்து மற்றவர்களும் ஏத்துக்கடுறாங்க மறுக்கிறதுக்கெல்லாம் இல்லை அப்ப அவர்களை திருப்திப்படுத்துவதும் முஸ்லீம் அல்லாதவர்கள் என்று சொன்னால் கறி சாப்பிட மாட்டாங்கிற ஒரு பின்பத்தை பைசாக்கு நன்மை இல்லைன்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல சொல்லும் போது காசுக்கு பிரயோஜனம் இல்ல அப்படிம்பாங்க அதே மாதிரி இது வந்து ஒரு ஒரு பைசாக்கு கூட உதவி இல்லாத ஒரு விஷயம் தான் அது இது பொதுவர்களுக்கு என்ன என்ன மதுவா இது சாராயமா சாராயம் தான் ஓபன் பண்ணி வச்சிருக்கான் விபச்சாரத்தை மும்பை போன்ற இடங்கள்லாம் அனுமதி கொடுத்தே வச்சிருக்கிறான் பல இடங்கள்ல ஹோட்டல் இருக்கிறது பைபாஸ் சாலைகள்லயும் ரயில்வே ஸ்டேஷன் போன்ற பஸ் ஸ்டாண்ட் போன்ற இடங்கள்ல பெரிய பெரிய ஹோட்டல் வச்சிருக்கிறது அந்த ஹோட்டலில் எவ்வளவு தவறான விஷயங்கள் நடக்குது உலகமே தெரிஞ்ச ஒரு விஷயம் அதை வக்கு இல்லாத ஒரு நிலையில மக்கள் சாப்பிடக்கூடிய ஃபுட்டு அதை அவங்க விரும்பின ஒரு ஃபுட்டு வெளிநாட்டுக்கு போறாங்க வெளிநாட்டுக்கு போனா எல்லா நாடுகளிலுமே எல்லா விதமான ஃபுட்டையும் வச்சிருக்கிறான் இதே நபர் வெளிநாட்டுக்கு போனா முந்தி அடிச்சுட்டு போய் சாப்பிடுவாரு இந்தியாவுக்கு வந்து அது வேற மாதிரி சும்மா ஒரு நாடகம் தான் அது சரி நீங்க உங்களுக்கு தெரியுமே மாட்டு கறி விற்பனை பண்ண கூடாது மாடு அறுக்க கூடாதுன்னு சொல்றது யாரு ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் இந்த பிரிவினர் தான் பண்றாங்க சரி சங் பரிவார்கள் பாஜக இவர்கள் தான் அதை பண்றாங்க இப்ப இந்தியாவில இருந்து ஏற்றுமதி பண்றது யார் நம்பர் ஒன்னா இருக்கிறாங்க அவங்க தான் இருக்கிறாங்க முஸ்லீமுடைய பேர் அல் கபீர் ஏதோ ஒரு பேரை வச்சு அல் கபீர் பேர் வந்து அல் கபீர்

நாடகத்தை உலகமே அழிஞ்ச ஒரு விஷயம் தான் அது எடுபடவும் செய்யாது சரி ரெண்டாவது என்ன அப்படி பண்ணுறாங்கன்னா அந்த சவுண்டை வந்து நாங்கள் வந்து கட்டுப்படைக்கிறோம் நாங்கள் ஆலயங்களில் கட்டுப்படுத்துகிறோம் அதனால வந்து அதுக்கு இன்னும் பெஷலாம் ஆட்களாம் போட்டிருக்காங்களா விடியா என்ற அவங்க சைன் பண்ணதுக்கு ஒரு இந்த ரெண்டு அறிவிப்புகள் அதை தாண்டி இன்னும் சில அறிவிப்புகள் செஞ்சுருக்கிறாங்க மற்ற அறிவிப்புகள்லாம் வெறும் அறிவிப்பாக இருக்கு இதுக்கு ஸ்பெஷல் ஸ்குவாடு ஆமாம் இது வந்து ஏடிஜிபி சிஐடியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்குவாடு இதுக்கு

இப்போ ஒரு ஏடிஜிபியோ அல்லது முக்கியமான பொறுப்பில் உள்ள அதிகாரிகளுக்கு ஏராளமான பணிகள் இருக்கிறது கொரோனா காலகட்டத்தில் இவங்க எந்த மாதிரியான சமூக பணி செஞ்சாங்க அப்படிங்கிறது உலகமே தெரியும் கொரோனா லாக்டவுன் போட்டு எல்லாம் நடந்து போனது பல கிலோமீட்டர் போனது ஏராளமான மேல பாதிக்கப்பட்டது அதிகாரிகளையும் வந்து அதிகார பணிகளில் உள்ளவங்கள முக்கியமான பணிகளை கொடுத்து வேலை செய்யாமல் மாட்டுக்கு ஆம்புலன்ஸ் பாரு மாவட்டுக்கு அதை பண்ணு இதை பண்ணு ரேசங்கள சாணி போடலாமா கோமியம் வந்து விற்பனை செய்யலாமா இப்படி எல்லாம் திட்டம் போட்டு விளையாட்டு சொல்ல உண்மையாக வர்ற செய்தி அப்ப அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு முக்கியத்துவம் மனுஷன என்னன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க இவங்க வந்து இதுக்கு ஒரு முக்கியத்துவம் தேவையா சாப்பிடுவ உணவு என்பது அவங்கவுங்க விருப்பப்பட்டது ஒரு சாராருக்கு பிடிக்கல அவங்க சாப்பிடாம போக இல்ல என்ன இருக்கு ஒரு சாராருக்கு பிடிக்கல அவங்க சாப்பிடாம போறாங்க ஒரு சார்க்கு பிடிக்குது அவங்க சாப்பிட்டு போறாங்க இதுக்கு ஒரு தடையும் ஒரு பக்கம் மெயினான இடங்கள்ல வைக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு இதுல ஒண்ணு இல்ல அதே மாதிரி வந்து சவுண்டு வந்து எல்லா இடங்களையும் கட்டுப்படுத்த போறோம் எல்லா சிட்டிலுமே இன்னைக்கு வாகனங்கள் கார் மாதிரியா போயிட்டு இருக்கு சவுண்டுகள் வந்து எங்க பார்த்தாலும் சவுண்ட் இருக்கு சவுண்ட் இல்லாத இடங்களே இல்ல இல்லையா சொல்ல போனா ஆலயங்கள் இருந்து வழிபாட்டு தலங்களில் இருந்து ஒழிக்கக்கூடிய ஓசைகள் தான் ஒரு மன நிறைவே தரக்கூடிய ஒரு ஓசையாக இருக்கும் எதாருமே பார்த்தா அந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆ ஓசை வருதுன்னு வைங்களேன் பாங்கு சொல்கிறாங்க பாங்கு சொல்லும் போது கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க கொஞ்சம் கேட்பாங்க அவங்க மற்ற மற்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் கடை நல்ல சிந்தனைகள் வரும் இதை வந்து முஸ்லீம்களில் முஸ்லீம் அல்லாதவர்களே இதை வரவேற்கிறாங்க நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பாங்கு ஓசையை கேட்டு தான் நான் வந்து காலையில் எழுந்திரிச்சி எங்களுடைய விவசாயத்துக்கு போவோம் வேலைக்கு போவோம் பாங்கு ஓசையை கேட்டு தான் எங்களுடைய நேரங்களை கணிச்சுக்கிட்டு வருவோம் இப்படி இருக்கக்கூடிய மாற்று மத நண்பர்களே இருக்கிறாங்க இவங்க இந்த ஓசையை நான் கட்டுப்படுத்துறேங்கிறது எதுக்குன்னு சொன்னா முஸ்லிம்களுடைய பாங்கை கட்டுப்படுத்துறதுக்கு தான் உண்மையிலே சொல்றதா இருந்தா என்ன செய்யணும் வெடி எவ்வளவு வெடி அடிச்சு எவ்வளவு பெரிய ஓசையினால் ஏராளமான பேர் இறந்துருக்கிறாங்க ஏராளமான சிறார்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க பயங்கரமான இந்த தீபாவளி போன்ற நேரங்கள்ல வெடி வெடிச்சு ஏராளமான மாற்று மத அன்பர்களே இறந்துருக்கிறாங்க அவங்களே வருத்தப்படுறாங்க அழுகுறாங்க அவங்க வீடு குடிசை எட்டு எரியுது ஏராளமான ஆம்புலன்ஸுகள் ஏராளமான ஃபயர் வண்டிகள் அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் எல்லாம் நிறைஞ்சு வலியுறுது அப்ப அவங்களே வருத்தப்படக்கூடிய சரி பண்றதுக்கு என்ன வழி அப்படி ஒரு அரசாங்கம் யோசிச்சா நல்ல ஒரு விஷயம் நம்ம பாராட்டலாம் ஆனா இப்போ உங்கள் நாய்ஸ் பொல்யூஷன் சொல்லும் போது இப்போ நம்ம வண்டியில இருந்து வரக்கூடிய ஹார்ன்னு அல்லது ஒரு வெடி சத்தத்தில் வரக்கூடிய சத்தம் வந்து நம்ம நாய்ஸ்னு சொல்லி பார்க்குறோம் ஆனா அவங்க ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு புத்தகம் ஒன்று வந்துருச்சு ஒரு ஸ்கூல் புத்தகத்துல நாய்ஸ் பொல்யூஷன் சொல்லி போட்டதுலேயே வந்து அவங்க எதை போட்டிருக்காங்கன்னா பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய சத்தத்தை தான் அவங்க போட்டிருக்கிறாங்க அது மாதிரி தான் அவங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இன்றைக்கி உருவாக்கிட்டாங்க அவங்களுடைய கான்செப்டில் வரக்கூடிய புத்தகங்கள் நாய்ஸ் பொல்யூஷன் அப்படின்றதுக்கு காமிக்கக்கூடிய படமாக வந்து பள்ளிவாசல்லேருந்து வரக்கூடிய ஃபோட்டோவை வந்து போடுற அளவுக்கு தான் இன்றைக்கி சூழல் வந்து இருக்கு நம்ம மைண்டுங்கிறது நம்ம எதை ஊத்துறோமோ இது அந்த மாதிரி மாறும் சரி அதான் ம் அதனால தான் பாருங்க மனுஷங்க கரிய சாப்பிட்றான் பாத்தீங்கல்ல அகோரிகள் சொல்லி மனுஷன் கரியம் சாப்பிடறான் யாரு ஒரு செத்து போன புணங்கள் பக்கத்துல போறதுக்கே ஒருத்தரும் இது பண்ணும்போது அதை எடுத்து அடிச்சு திங்கிறான்னா அப்ப அவனுடைய சிந்தனை எப்படி மாற்றப்பட்டிருக்குது ஆன்மீகத்தின் பேரால் எப்படி மாற்றப்பட்டிருக்குது அதே தான் இது ஆன்மீகத்தின் பேர்ல இவங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா நாய்ஸ் பொல்யூஷன் வந்து இருக்குன்னு சொன்னா அது எதுக்கு எதனால அடிப்படையாக ஆன்மீகத்துல கொண்டு போய் திடீர் உலகத்துல எவ்வளவோ பொல்யூஷன் இருக்குது அது நாய்ஸ்லேயே இருக்குது நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா அப்போ அதெல்லாம் வந்து சரி பண்ணுறதா இருந்தால் அது வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அதெல்லாம் பண்ண முடியாது அதுக்குண்டான கருவிகள் வரல நீங்கள் ஆறு அடிக்காம லாரி ஓட்ட முடியுமா ஆக்சிடென்ட் தான் அப்போ அதெல்லாம் எப்படி தடுக்க முடியும் இது வந்து எங்கேயோ கேட்கக்கூடிய ஒரு ஓசை தான் குறிப்பிட்ட டெசிபல்னு சொல்லி நிரம்பிச்சுக்காங்க இந்த டெசிபலை தாண்டி வந்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அது அப்படி தான் முதல்ல சொல்லுவாங்க ஆமாம் இப்போ நீங்கள் நீங்கள் இப்போ வந்து முஸ்லீம் மட்டுமா பண்ணுறாங்க எல்லாரும் பண்ணுறாங்க

ஆனா வழிபாட்டு தலங்கள் இருக்காது முஸ்லீம்கள் நோக்கி வருவாங்க முஸ்லீம்களை நோக்கி தான் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு அதுக்குதான் பண்றாங்க அதே நேரத்தில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எத்தனையோ ஊர்கள் எத்தனையோ மாநிலங்கள்ல முதல்வர் பதவியா இருக்கிறாங்க எம்எல்ஏவா பதவியா இருக்கிறாங்க எம்பியா பதவியா இருக்கிறாங்க பதவி ஏற்ற உடனே அவங்க சொல்லக்கூடிய வந்து நான் வந்த உடனே முதல்ல என்ன செய்வேன் மதுவை ஒழிக்க நான் திட்டமிடுகிறேன் அப்படின்னு கையெழுத்து போடுறாங்க அதே மாதிரி சில பேர் எனக்கு சாலையை நான் அமைத்து காட்டுவேன் எல்லோருக்கும் வீடு அமைத்து தருவேன் எல்லோருக்கும் வந்து உணவு இல்லாமல் பஞ்சம் இல்லாமல் நான் கொடுப்பேன் சத்துரவு திட்டத்தை நான் கொண்டு வருவேன் சிறார்களுக்கு உதவி செய்வேன் சிறார்களுடைய கல்விகளுக்கு நான் வந்து பாடுபடுவேன் முதியவர்களுக்கு பாடுவேன் இப்படி கையெழுத்து போடுற நிலையில நான் வந்து எல்லாருடைய சாப்பாட்டுக்கும் வேட்டு வைப்பேன் இப்படி கெழுத்து போட்டால் இப்படி இருக்கும் எல்லாருடைய உரிமைகளையும் நான் வேட்டு வைப்பேன் அதுதான் இவங்க செய்யறாங்க நீங்க சொன்னது தான் ஞாபகம் இப்போ தமிழ்நாட்டிலலாம் முதல் கையெழுத்து நீங்க சொன்ன மாதிரி தான் ஜெயலலிதா அவங்க வந்திருக்கும் போது ஐநூறு மதுக்கடைகளை மூடுவேன்னு போட்டாங்க கலைஞர் அவங்க வந்திருக்கக்கூடிய நேரத்துல வந்து இலவச மின்சாரம் கொடுப்பேன்னு சொல்லி போட்டாங்க விவசாய கடன் ரத்துன்னு ஒருத்தர் கையெழுத்து போட்டிருக்கிறாரு நிறைய பேர் பண்ணியிருக்காங்க இப்படி வந்து மக்களுக்கு எது நேரடி பயன் தருமோ அதைத்தான் வந்து தமிழகத்துல வந்து முதல் கையெழுத்து அவங்களுடைய ஆட்சியில் நமக்கு மாற்றுக்கிறது இருந்தால் கூட சில விஷயங்கள்ல முதல் கையெழுத்தின் போடுறது மக்களுக்கு பயனுள்ளதாக போடுறதுதான் வந்து வழக்கம் நீங்க இந்த தெற்கு உள்ளவங்களுக்கும் வடக்கு உள்ளவங்களுக்கும் ஒரு பிரிச்சு காட்டுறதுக்காக இல்ல சிந்தனை ரீதியாக வித்தியாசப்படும் கேரளா ஆந்திரா இந்த ஏரியாலாம் இருக்குல்ல கர்நாடகா இதெல்லாம் இங்க கொஞ்சம் அட்வான்ஸாவே சிந்திக்கிறான் மனித முன்னேற்றங்கள் கல்வி முன்னேற்றம் நாடு வந்து முன்னேற வேண்டும் அதுக்கு என்ன திட்டம் இப்படி வட வடமாநிலங்களில் உள்ள சிந்தனைகள்லாம் பாத்தீங்கன்னா அவன் முழுக்க முழுக்க மாடை முன்னேற்றணும் மாட்டுக்கு என்ன வழி இருக்குது நீங்கள் இப்ப சொல்றீங்க இதை சொன்னதுக்கு தான் வந்து ஒரு பெரிய போச்சு நீங்கள் மாடை பத்தி சொன்னது தான் டிஎம்கே எம்பி ஒருத்தர் வந்து பேசினாரு அந்த மாதிரி வந்து இந்த தேர்தலில் இதுலேயும் ஜெயிச்ச உடனே அந்த வணக்கக்கூடியவங்க இருக்கக்கூடிய தான் ஜெயிச்சதுன்னு சொல்லி அவர் சொன்ன உடனே அது ஒரு பெரிய கலைவரமாக செந்தில்னு சொல்லி எம்பி இருக்காங்க இல்லையா அவர் செஞ்ச உடனே உடனே அது சீஃப் மினிஸ்டர் அதை வந்து மாற்ற சொல்லி சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது நீங்கள் சொல்கிறதுல வந்து ஒரு அவர் ஒரு உண்மைதான இது வந்து உண்மைதானுங்க இது வந்து பொய்யை நம்ம சொல்லல சரி தினந்தோறும் செய்திகளில் வருது இறந்து போன பெத்த தாயை தூங்கிக்கிட்டு ரெண்டு பிள்ளைங்களும் தவப்பன் தூக்கிட்டு போகிறாரு ரெண்டு பிள்ளைங்க அழுதுகிட்டே பதினெட்டு கிலோமீட்டர் போத்தாங்க முப்பத்தாறு கிலோமீட்டர் போனாங்க ஆம்புலன்ஸ் இல்லாமல் அதுக்கு என்ன காரணம் ஆம்புலன்ஸ் கிடையாது கபில்கான் ஆமாம் அவர் வந்து அங்கே ஊபியில் என்ன நடந்துச்சு அங்கே உள்ள நில என்ன குழந்தைகளுக்கு ஆக்சிஜன் இல்லை அவர் கொடுத்தாரு அவரத்துக்கு உள்ள போட்டாங்க ஏன் போட்டாங்க அங்கே இதே மற்ற மாநிலம் தான் அவனுக்கு அவார்டு கொடுப்பான் இங்கே உள்ளவனா இருந்தா கூப்பிட்டு நினைச்சிக்கா கவில்கானுக்கு அவார்டு கொடுத்தா நல்ல உதவி செஞ்சேன் ஒரு அரசாங்கம் செய்யாத ஒரு காரியத்தை நீ செஞ்ச இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சென்னை வெள்ளம் வந்துச்சு அரசாங்கம் செய்ய முடியாத பணிகளை எல்லாம் ஜமாத்து நம்மளாம் பண்ணோம் முஸ்லீம்கள் பண்ணாங்க எல்லாம் பண்ணாங்க ரெண்டாவது கவர்மெண்ட்டு நம்மளை கூப்பிட்டு என்ஜிஓல சேர்த்தாங்க என்ஜிஓல நம்மளை சேர்த்தாங்க தமிழகம் இங்க உள்ள தவறு அவங்க மேல இருந்தா கூட உதவி செய்யக்கூடியவங்களும் அவங்க என்ன செய்யறாங்க தான் செய்றாங்க அங்க பாத்தீங்கன்னா உள்ளத்திக்கு போடுறாங்க அப்புறம் அவன் படிக்க மாட்டான் எக்ஸாமுக்கு பாத்தீங்கன்னா ஏழு மாடி எட்டு மாடி போய் பிட்டு அடிச்ச எல்லாம் நீங்க பாத்துருப்பீங்க காரணம் என்னன்னா அங்க உள்ள மக்களை வந்து மத ரீதியாக அவங்களுடைய மைண்ட வந்து மூளை செலவே பண்ணி வச்சிருக்காங்க இங்க மதமும் இருக்கிறது இல்லைன்னு சொல்லல எல்லாம் அவங்கவுங்க மதத்தை பின்பற்றதான் செய்றாங்க அது உறுதியா கூட இருக்கிறாங்க ஆமா மனித நேயத்தோட சேர்ந்த பகுத்தறிவு பகுத்தறிவா செயல்படுறாங்க இப்படிதான் செய்யணும் இதை வந்து மாத்தி செய்யக்கூடாது எவ்வளவு அவன் இந்து மதத்துல உறுதியா இருந்தாலும் சரி ஆமா அதே நேரத்துல இந்து மதத்தை சொல்லி ஏமாத்த வரவுன கரெக்டா கண்டுபிடிச்சிடுதான்ல இது வந்து அங்க பார்க்க முடியல இல்ல அவன் அந்த அடிப்படையில இங்க வந்துட்டு நீங்க மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது ஆட்டுக்கறி கறி சாப்பிடக்கூடாதுன்னு அவன் என்ன செய்வான்

அப்போ முதல் கையெழுத்துன்னு சொல்லிட்டு போட்ட மத்திய பிரதேசத்தினுடைய அந்த முதலமைச்சர் நாலாவது தடவையா ஆகி போன தடவை உயர்கல்வி அமைச்சர் அதிகமாக இருக்காரு அப்போ அவர் வந்து செய்யக்கூடிய காரியத்தை அவர் கல்வி அமைச்சராக இருந்தா கூட அவர் வந்து செய்யக்கூடிய காரியம் வந்து இப்படித்தான் வந்து இருக்குது அதை நீங்க சொல்ற மாதிரி அது மதத்தை வந்து தொடர்ச்சியாக அந்த மத வெறியை தொடர்ச்சியாக நீட்டிச்சு வைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை எல்லாம் செய்யறாங்கன்ற விஷயங்களை வந்து பகிர்ந்துருக்கிறீங்க மக்கள்கிட்ட வந்து இந்த தகவல்கள் போய் சேர்ந்துருக்கு கணிதத்துக்குரிய சகோதரர்களே இதோடு இந்த வாரத்தினுடைய இன்றைய தினத்தினுடைய செய்தியும் சிந்தனையும் வந்து நிறைவடைகிறது நாளை வேறு ஒரு தலைப்பில் சந்திப்போம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்